எப்பவுமே பணம் இல்லை அப்படின்றவங்களுக்கு பீரோ தாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் பீரோவுக்கு உண்டாம். நீங்க பீரோவை இப்ப இருக்கிற வீட்டுல பணமே இல்லை, பஞ்ச பரதேசியாவே இருக்கிறீங்க, எப்பவும் பாட்டா படிக்கிறீங்க, பணம் இல்லை அது இல்லை இது இல்லை அப்படின்னு. கொஞ்சம் பீரோவுடைய டிஸ்டன்ஸை மாத்தி வைக்கணும். அப்படி மாத்தி வைக்கும் பொழுது சில நேரத்துல அது உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டாம். ஏன்னா பீரோ வந்து ரொம்ப ஒட்டியும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஓரமாகவும் தள்ளக்கூடாது. பீரோவுடைய டிஸ்டன்ஸ் கொஞ்சம் மாற்றணும். ஒரு பணம் வருது அப்படின்னா பீரோட வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அடுத்தவனுக்கு கொடுக்குறதோ செலவு பண்றதோ எதுவாக இருந்தாலும். நிறைய பெண்களுக்கு அது பழக்கமே இல்லை. ஒரு பணம் வருது அப்படி அப்படியே கொடுத்துட்டு போயிடுறாங்க. பீரோட வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பண வசியம் என்பது உண்டு. பண வசியம்னு ஒண்ணு இருக்குதுங்க. சில பெண்கள்கிட்ட பணம் கை பட்டாதான் அந்த பணம் வந்து பெருகும். பீரோ கூட உங்களுடைய லைஃப்பை மாத்தும் அப்படின்றாங்க. அதனால சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுங்க, செலவே இல்லாது. ஒரு ஏதாவது ஒண்ணு கை கொடுத்ததுன்னா நீங்க கூப்பிட்டு அண்ணே பணம் சக்சஸ் ஆயிடுச்சுனே அப்படின்னா. ஏன்னா முக்காவாசி பேரு வீடியோ காலில் மூஞ்சியே காட்ட மாட்டேன்றானா சாமியாருங்க. ஏன்னா எல்லாம் ஃப்ராடுன்னா அவளுக்கும் தெரியுது, இவாளுக்கும் தெரியுது, அவளுக்கும் தெரியுது, எல்லாம் பிம்பிளிக்கு பிள்ளைய போய் போட காசு எல்லாம்.